அதிதூதர்களான புனித மிக்கேல், கப்ரேல், ரஃபேல். புனித மிக்கேல். மிக்கேல் என்ற எபிரேய சொல்லுக்கு கடவுளுக்கு நிகர் யார் என்று பொருள். விண்ணகத்தில் இறை தூதர்களின் நடுவே குழப்பம் தோன்றிய பொழுது நல்ல தூதர்கள் எல்லோரும் அதிதூதரான புனித மிக்கேலின் தலைமையில் கடவுளுக்கு நிகர் யார் என்று சொல்லிக்கொண்டு இறைவனுக்கு எதிராக எழுந்த லூசிபேயையும் அவன் தோழர்களையும் நரகத்தில் தள்ளினர். தொடக்க காலத்தில் கிறிஸ்தவர்கள் நோயாளிகளை இந்த தேவதூதரிடத்தில் ஒப்படைப்பது வழக்கம். கொலஸ்ஸே என்ற இடத்தில் இவர் பெயரால் ஒரு புதுமையான நீர் அருவி இருக்கிறது. புனிதரின் பெயரை உச்சரித்து கொண்டு மூவரு கடவுளின் உதவியை நாடி இந்த அருவியில் நீராடிய நோயாளிகள் நலமடைந்தனர். சாத்தானை வெல்லுவதும் திருச்சபையின் பாதுகாவலராய் இருப்பதும் மனிதர் இறந்த பின் அவர்களின் ஆன்மாவை தனி தீர்வைக்கு இறைவனிடம் கொண்டு போய் சேர்ப்பதும் இவருக்கு உரித்தான வேலைகள். இவர் பாப்பரசரின் காவல் தூதராகவும் திவ்ய நற்கருணையின் பாதுகாவலராகவும் இருப்பதாக பாரம்பரியம் கூறுகிறது. அதிதூதரான புனித மிக்கேலே என்ற அருமையான ஜபத்தை அடிக்கடி பக்தி உருக்கத்துடன் சொல்ல பழகுவோம். புனித கப்ரேல். கப்ரேல் என்ற சொல்லுக்கு எபிரேய மொழியில் கடவுளின் ஆற்றல் என்பது பொருள். கடவுளின் முன் நிற்பதாக சொல்லப்படும் ஏழு தேவதூதர்களில் இவரும் ஒருவர். தாழ்ச்சியும் மாறுதலும் தரக்கூடிய செய்திகளை விண்ணகத்திலிருந்து இறை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் பணி இவருடையது. எடுத்துக்காட்டாக தானியேல் ஆகமத்தின் எட்டாவது அதிகாரத்தில் கப்ரேல் தூதர் பெர்சியா அரசுக்கு வரவிருந்த வீழ்ச்சியையும் இறை மக்களுக்கு வரவிருந்த வெற்றியையும் அறிவிக்கின்றார். அதே நூலில் ஒன்பதாவது இயலில் கிறிஸ்துவின் வருகையை முன்னறிவிக்கின்றார். புதிய ஏற்பாட்டில் சக்கரியாஸ் என்பவருக்கு ஆலயத்தில் தோன்றி திருமுழுக்கு யோவானின் பிறப்பை பற்றியும் முன்னறிவிக்கின்றார். எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்னைக்கு இன்மொழி இயம்பிய பெருமையும் இவருடையதே. தனி தீர்வையின் பொழுது இறைவன் முன்னணியில் நின்று கொண்டிருப்பவர் இவரே என்றும் இவரே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் நெற்றியில் முத்திரையிடுபவர் என்றும் யூத மரபு கூறுகிறது. நமது ஆண்டவர் பிறந்த நற்செய்தியை பெத்லகேமிலிருந்து இறையர்களுக்கு அறிவித்தவர் இவரே என்று கிறிஸ்துவ மரபு கூறுகிறது. தேவ தூதர்களுக்கெல்லாம் தலைவர் கப்ரேல் என்றும் அவரே முகமது என்பவருக்கு காட்சி கொடுத்தார் என்பது முகமதியரின் மரபு. கப்ரேல் தேவதூதர் மங்களமொழி கூறிய நிகழ்வினை நாம் நாள்தோறும் மூன்று வேளை நினைவு கூர்ந்து ஜெபிப்போம். புனிதர் ரஃபேல். எபிரேய மொழியில் ரஃபேல் என்பதற்கு பொருள் கடவுள் குணமளிக்கிறார் என்பதாகும். தோபியாஸ் நூலில் சொல்லப்படுவது போல் கடவுளின் முன் எப்பொழுதும் நின்று கொண்டிருக்கும் ஏழு தூதர்களில் இவரும் ஒருவர். பழைய ஏற்பாட்டில் பெரிய தோபியாஸ் பார்வை இழந்த பொழுது இவர் புதுமையாக குணமாக்கினார் என்றும் அவரின் மகனுக்கு நீண்ட பயணத்தில் வழித்துணையாக சென்றார் என்றும் கூறப்படுகிறது.
எனவே இவர் பயணிகளின் பாதுகாவலராக கருதப்படுகிறார். நற்செய்தியில் புரோபாத்திகா என்ற குளத்தில் சில குறிப்பிட்ட வேளைகளில் வந்து தண்ணீரை கலக்கியதாக கூறப்படும் தேவதூதர் இவர்தான். கீழ்த்திசை திருச்சபையில் கிபி ஆயிரமாவது ஆண்டிலிருந்து திருவழிபாட்டில் இவர் நினைவு கூறப்படுகிறார். எனவே நோயாளிகளுக்கும் பயணிகளுக்கும் பாதுகாவலராகிய இவரை நாடி இவரது உதவியை தேடுவோம். அதிதூதர்களான புனித மிக்கேலே, கப்ரேலே, ரஃபேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.